Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க கனிமா சாங், retro ல இருந்த கனிமா சாங்கோட பேக்ரவுண்ட்ல இருந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு சாலிட் போர்ஷன் மட்டும் அந்த சாங்ல இருந்து துண்டா தெரியும். வாவ், இது இந்த பாட்டுல இருக்கா அப்படிங்கிற மாதிரி. அந்த போர்ஷனை பாடின தி இந்தியன் கோரல் அசம்பிள் அவங்கள தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். தி இந்தியன் கோரல் என்சம்பிள் இது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க?
To talk about our choir, இது வந்து பேசிக்கலி நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, it's one of kind choir. As name suggest, we have elements of Indian music in it. We have and it's also choir. கோயர்னா basically ஒரு பெரிய குரூப் ஆஃப் சிங்கர்ஸ். ஸோ இந்த ஹோல் கோரல் கான்செப்ட் வந்து இப்போது வெஸ்டர்ன் மியூசிக்லேருந்து வருது. வெஸ்டர்ன் மியூசிக்கில் தனித்தனி ஆன்சம்பிள்ஸ் இருக்கும். இப்போ ஸ்ட்ரிங் ஆன்சம்பிள்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் இருக்கும், வியோலா இருக்கும், செல்லோ, டபுள் பேஸ், அது மாதிரி இருக்கும். Category of string instruments. So அதே மாதிரி பிராஸ் ஆன்சம்பிள்னு சொல்லுவாங்க. கோயர் வந்து வாய்ஸ் பேஸ்ட் ஆன்சம்பிள். ஸோ இவங்க எல்லாம் சேரும்போது நீங்கள் symphony, everybody is very familiar of symphony as a form of music. அதில் வந்து இது மாதிரி ஃபுல் குரூப் ஆஃப் மியூசிஷியன்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு இது வந்து ஆரிஜினல் வந்து இங்கே வந்து நம்ம we are very familiar with Indian music, folk music. So இது ரெண்டையும் ஃபியூஸ் பண்ணி ஒரு புதுசாக ஒரு சவுண்ட் க்ரியேட் பண்ணி ஒரு புது குரூப்பாக பண்ணணுங்கிறது தான். So we started this actually, நானும் Kalyani Nair, we both started this ensemble 4 years back. So we just started as a group. ஒரு ஒன் இயர் வந்து ஒரு மோட்டிவுமே இல்லை. நாங்கள் மீட் பண்ணுவோம் எவ்ரி வீக் ஒன்ஸ், சும்மா அப்படியே பாடுவோம், ரிஹர்ஸ் பண்ணுவோம். நாங்கள் புதுசாக நாங்கள் ரெண்டு பேரும் பீசஸ் எழுதுவோம். பீசஸ்னால் பாட்டு எழுதுவோம் அந்த கோயருக்கான. அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. At some point we started performing also. ஒரு ஆடிட்டோரியம் பிடிச்சி ஆடியன்ஸ் கூப்பிட்டு, அப்புறம் now we are more regularly and consistently performing. எங்களுக்குன்னு ஒரு குட்டி ஆடியன்ஸ் இருக்குது. எப்போ கூப்பிட்டாலும் டப்புன்னு ஷோ ஃபுல்லாயிரும். மியூசியம் தேட்டர் அந்த மாதிரியான ஆடிட்டோரியம்ஸ் லைக் 300 400 இதுக்கு.
மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க இந்த கொயர்ல?
ஒரு 40 பேர் இருக்கோம் சிங்கர்ஸாக. நானும் கல்யாணியும் வந்து we also sing, but we essentially write and orchestrate. அதாவது இந்த கோயருக்கான மியூசிக் நாங்கள் எழுதுவோம். எழுதி ஸ்கோர்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி, எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி, அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, அப்புறம் பர்ஃபார்மன்ஸில் கண்டக்ட் பண்ணி, இந்த வேலைகள் நாங்கள் பண்ணுவோம். 40 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கேர்ள்ஸ் பாய்ஸில், கேர்ள்ஸில் ஹை வாய்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, லோ வாய்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, சொப்ரானோ, ஆல்டோ. அப்புறம் பாய்ஸில் வந்து high voices, low voices, tenor, bass அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செக்ஷனாகவே நாங்கள் ஒரு 8 செக்ஷன்ஸ் இருப்போம் அந்த 40இல்.
இவங்க எல்லாரையும் பத்தி நீங்க சொல்லுங்க.
எஸ், ஸோ இவங்க எல்லாரும் ஒரு சின்ன small representation of the bigger bunch அப்படி சொல்லுவேன் இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்கலி. ஸோ நான் சொல்கிறத விட அவங்களே சொல்லலாம். They are all part of our choir. They have been performing for recordings and also live.
இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது, அவங்க வர வாரம் மீட் பண்ணுவாங்க அண்ட் பாடுவாங்க. அந்த கான்செப்டே எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. It's a very healthy community to get together and sing. Film சாங்னா நிறைய கேட்டிருப்போம், ஒரு சிங்கர் பாடி நம்ம கேட்டிருப்போம், அதே நம்ம பாட ட்ரை பண்ணுவோம், இல்லை நம்மளோட ஸ்டைலில் பாட ட்ரை பண்ணுவோம். இது வந்து ஒரிஜினல் மியூசிக், அதே புதுசாக இருந்தது. ஸோ எனக்கு I did sing one song for Rahman sir recently. அது வந்து ராயன் மூவி படத்தில் ஓ ராயங்கிற பாட்டு I sang in Malayalam. So அதுக்கு வந்து lot of sweet comments. Actually I didn't expect it for a dubbed version. போகிற பாத தெரியலையே, யார் தந்த விதியோ, தூரத்தில் வரும் வெளிச்சமெல்லாம் நீ செல்லும் வழியோ, இங்க பறந்து கிடக்கும் பூமி உனக்கு தந்ததையா, இங்கு நிற்கும் அத்தனை சாமியும் உனக்கு சொந்தமையா, உன் கவலையெல்லாம் உன் கவலையெல்லாம் தூசா பறக்கட்டும் ராசா, இனி உனக்குன்னு ஒரு காலம் பொறக்கட்டும் ராசா.
நானும் I've done my இது in reality shows and all that and playback work for films. அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு ரெக்கார்டிங் போயிருந்தப்போ, அதுவும் it was in the middle of Covid. So அப்போது ஒரு சாங்குக்கு கோரஸ் பாடுறதுக்காக போயிருந்தோம், some three of us. And இந்த சாங்கோட லீட் பாடியிருந்தது வந்து கல்யாணி நாயர், கல்யாணி அக்கா. ஸோ அப்போது one of my co singers, she told me that Kalyani அக்கா and Karthik have an ensemble and if I'd like to be a part, அதில் சேர இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு. எனக்கு அப்போ ஆக்சுவலி ஆன்சாம்பிள்னா என்னன்னு கூட தெரியாது. அண்ட் ஓகே, ஏதோ ஒன்று புதுசாக எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம், for the joy of singing, போய் பார்ப்போம் என்னது, அந்த மாதிரி சொல்லி சேர்ந்தேன். இவரோட பீசஸ், கல்யாணி அக்காவோட பீசஸ் எல்லாரோடையும் சேர்ந்து பாடி, மார்னிங் எழுந்து போய் for the joy of singing ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு படித்து பாடுறது, that in itself was so beautiful. So நான் ஒரு தெக்கன் தள்ளு கேஸ்னு மலையாளத்தில் வந்த படத்துக்கு ஒரு பாட்டு வந்து நான் தமிழ்லேயும் தெலுங்குலேயும் பாடியிருந்தேன். என் இரு கண்ணுல எக்க சக்க மின்னல் பாய்ச்சும் உன் கண்ணு, என்ன செய்வேன் நானோ வெட பொண்ணு, உள்ளமே பொங்குதே உன்னை பார்த்தா ஸ்நேகம் பொங்கி ஓடுதே, ஆத்தா அப்பன் கேட்டா என்ன சொல்வேன்.
நான் வந்து இங்கே கொஞ்சம் odd one out because I am not a very core part of Indian Choral Ensemble, but I am here as a big cheerleader. எனக்கு கல்யாணி அக்கா வந்து முன்னாடி ஒரு கேரளாவில் ஒரு டிவியில் வந்து ஹார்மனைஸ் ப்ராஜெக்ட்னு ஒரு ஷோ பண்ணியிருந்தாங்க. That was ஒரு 2011 அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முன்னாடி. இப்போ அவங்க வந்து ஃபுல்லாக வோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வச்சு அது ரொம்ப இன்க்ரெடிபிளாக நிறைய ஃபிலிம் சாங்ஸை வந்து கவர் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த டைம்லேருந்தே அவங்க ஹியூஜ் ஹியூஜ் ஃபேன். அவங்க முன்னாடி நிறைய ஹிட்ஸ் எல்லாம் பாடியிருக்காங்க. ஆனாலும் இந்த டைமில் தான் வோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ங்கிற விஷயம் ரொம்ப இது வந்து அது இல்லாமல் ஒரு ஃபியூ இயர்ஸ் டவுன் நான் காலேஜ் படிக்கும்போது அக்கப்பெல்லாஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் வோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ். அப்புறம் சென்னை வந்து இந்த கோவிட் டைம் ஆகும்போது தான் லைக் அப்புறம் நான் அதே மாதிரி வேற கப்புள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவங்களை பற்றி சொல்லி நான் கேட்டேன்.
உங்களுக்கும் ரஹ்மான் சார் கூட ஒர்க் பண்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
99 சாங்ஸ்ங்கிற மூவியில் சோஃபியான்னு ஒரு சாங் பாடிருந்தேன். ஸோ அந்த ரெக்கார்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு my most favourite. அது மறக்க முடியாத ஒரு experience. Like morning 6 o'clock record பண்ணேன். அதுவும் ஒரு 12 ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ அதனால் அது எனக்கு it is my unforgettable memory. உடைந்தே கிடந்தேன் சோஃபியா, ஆயிரம் துண்டென அணைத்தே இணைத்தாய் சோஃபியா, ஆகினேன் ஒன்றென. சுடாமலே தீண்டிய தீ போலே காதல் பேசுகிறாய், இருளின் கடைசி துளிகள் காய எரிகின்றாய் தீபமாய்.
கனிமா சாங்குக்கு அப்புறம் அதோட இந்த ஒரு பயங்கரமான சக்சஸ் ஒரு ஒருத்தருக்கும் என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்களே சொல்லுங்க.
Out of the box actually வந்து நாங்கள் பாடின போர்ஷன் நிறைய ரீல்ஸில் பார்த்தேன். ஸோ பயங்கர கிராட்டிஃபைங்காக இருந்தது. லைக் நிறைய பேர் வந்து கனிமாவோட டான்ஸ் ஸ்டெப் நிறைய பேர் போடுறதும், பட் சில பேர் musically people who enjoyed also put this portion, only this portion. So அதுலேருந்து வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே for aspiring musicians, because I make my own songs as well, for aspiring songwriters, musicians, it's a great validation that good music will also have its listeners, irrespective of the other commercials around it. So அது ஒரு பயங்கர நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
இது வந்து ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த சாங்லேயே. அது வந்து ரொம்ப ஹிட் ஆச்சுங்கிறது வந்து லைக் ரீல்ஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. So that was very surprising and very happy.
ஸ்பெஷலாக ஒரு விஷயம்னா எனக்கு ஃபர்ஸ்ட் நாள் அண்ணா மீட் பண்ண, சந்தோஷ் அண்ணாவை மீட் பண்ணும்போது நான் ஒரு மாதிரி ரொம்ப சீரியஸாக இருந்தேன். அவர் ஓகே ஓகே இப்படி தான் சீரியஸாக இருப்பான், நாளையிலேருந்து நம்ம வைப் புரிஞ்சிரும், ஜாலியாயிரும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ஆக்சுவலாக அப்போ புரியல. அப்போ வந்து நான் I was still seeing, oh Santhosh அண்ணா அவர் போய் மீட் பண்ணுறான் அப்படி இருந்தது. என்னால் வந்து ஒரு பர்டிகுலர் மொமெண்ட்டை இமேஜின் பண்ண முடியல. ஆனால் I think there was one point in one of my earlier sessions he actually came and அவர் கண்ணத்தை ஒரு மாதிரி கிள்ளி ஒரு கிஸ் பண்ணிட்டு போனார்.
I think அது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. ஏன்னா is very friendly and things like that. But அது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு காம்ப்ளிமெண்ட் மாதிரி இருந்தது.
யா, ஸோ ரெக்கார்டிங்கே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா பாட்டும் மீன் அப்போ ஃபுல் சாங் கேட்கல, என்ன பாட போகிறோமோ அதுதான் கேட்டோம். பட் அதுவே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பாடும்போது. அண்ட் சாங் ரிலீஸ் ஆகிறப்போ நான் வீட்டில் டிவியில் உட்காந்து ஃபுல் வீடியோ சாங் பார்த்துட்டு ஓ வாவ், நிஜமாக அப்படி தான் இருந்தது. I'm not even exaggerating.
கனிமா பத்தி சொல்லுங்க. Because 6 of you வந்து அதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க.
யா,
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், அண்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ரியலாக எங்களுக்காக நீங்க எங்க ஒரு 2 மினிட்ஸ் கொடுத்தீங்கனாலும் நல்லா இருக்கும்.
டெஃபினெட்லி அது செய்யலாம். ஃபஸ்ட்டு retro ப்ராஜெக்ட் பற்றி சொல்லணும்னா, ஒரு ஒரு பாட்டாக நாங்கள் முடிக்கும்போது கண்ணாடி பூவை ஒர்க் பண்ணோம். அதில் நான் கொஞ்சம் ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பாட்டு வந்துச்சு. Like there was some work என்கிட்ட கேட்கும்போது இப்படி ஒரு குரூப் சிங்கிங்காக ஒரு செக்ஷன் இருக்குது இந்த பாட்டில். ஆனால் அது வந்து ஒரு நம்மளோட ஒரு வைபாவும் இருக்கணும், ஆனால் அதுக்குள்ளார ஒரு சின்ன ஒரு கோரல் எலிமெண்ட்டும் இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ண முடியுமா? ரொம்ப மேசிவான இதுவாகவும் இருக்க தேவையில்ல. இது ஒரு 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 ப்ரொட்டகனிஸ்டுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பாடுற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இதுதான். ஸோ அதில் வந்து அவர் அந்த டியூன் அனுப்புனாரு, அந்த இது பண்ணார். நாங்கள் எல்லாரும் we met and we wanted to prepare ஒரு சின்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் மாதிரி அதில் பண்ணி அதை இவங்களை ரெக்கார்ட் பண்ணி then we sent to him. அதில் ஒரு சின்ன ஹார்மனி பண்ணியிருந்தோம். And then he really like that. So அதை வச்சு asked me to build more things. எங்களுக்கு ஒரு பாட்டு எப்பயுமே எப்படின்னா ஒர்க் பண்ணும்போது அந்த பாட்டோட இப்போ இன்ஃபேக்ட் இப்போ வரைக்கும் கூட அந்த பாட்டு எப்படி வருது, என்ன அதுக்கு பின்னாடி அது தெரியாது. நாங்கள் ஒர்க் பண்ணுற அந்த செக்மெண்ட் பற்றின விஷயம் மட்டும் சொல்லுவாங்க. ஏன்னா that will help us to emote better. அந்த பாட்டு வந்து ரொம்ப பயங்கர வைபாக இருந்தது. அப்போ வந்து எனக்கே it was very surprising, இப்படி ஒரு கோரஸான ஒரு விஷயம் இந்த பாட்டில் ரொம்ப அவையா இருக்கு. It's surprising in one way, it is not surprising for me because Santhosh always somehow tries to pull ஒரு நம்மளோட ஒரு லோக்கலான ஒரு ஸ்டைலில் ஒரு பாட்டு பண்ணா கூட அதில் ஒரு நல்ல ஒரு மியூசிக்கல் ஒரு எலிமெண்ட் இருக்கும்.
யாரடி உன் தோளிலே கண் போகுதே தாபத்தேரிலே,
மண் வாழ்ந்திடும் கோடி பேரிலே ரெண்டு மாயமே இன்றே கைகள் கோர்க்குதே,
ரெண்டு மாயமே கைகள் கோர்க்குதே காற்றோடுதான் போக பார்க்குதே,
சொல்லாமலே வானையே காதலாக்குதே.
காதலாக்குதே.